மத்திய பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நிதிநிலை வல்லுநர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். பொதுவா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்தியாவுல வருஷத்துக்கு ஒரு டைம் நாடாளுமன்றத்துல பிப்ரவரி மாதத்துல மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படும். இந்த டைம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததுனால இடைக்கால பட்ஜெட் மட்டும் பிப்ரவரி மாதத்துல வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் மூணாவது முறையா பிரதமரா பதவியேற்றதுக்கு அப்புறம் கடந்த செவ்வாய்க்கிழமை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்துல மத்திய பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழகம் அப்படிங்கிற ஒரு பேரு கூட இடம்பெறல அப்படிங்கிற ஒரு கேள்வி முக்கியமா பரவலா வந்து வைக்கப்பட்டது. அதுக்கு நிதிநிலை வல்லுநர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மத்திய பட்ஜெட்டோட மொத்த வருமானம் 46.80 லட்சம் கோடி, இதுல செலவு மட்டும் 48.20 லட்சம் கோடி. அதனால மொத்த மத்திய பட்ஜெட்டோட வருவாயில 1.40 லட்சம் கோடி வந்து இப்ப பற்றாக்குறையா இருக்குது. இதுல மத்திய அரசுக்கு பெரிய செலவு என்னன்னு பாத்தீங்கன்னா, வாங்கிய கடனுக்காக 11 லட்சம் கோடி வட்டி மட்டும் கட்டிட்டு வராங்க. மத்திய பட்ஜெட்டோட மொத்த வருமானம் 46.80 லட்சம் கோடி, இதுல 11 லட்சம் கோடி வட்டி மட்டுமே கட்டிட்டு வராங்க. மிச்சம் இருக்க பணத்தை தான் எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு வந்து பிரிச்சு கொடுத்துட்டு வராங்க. பொதுவா எந்த பட்ஜெட்லயுமே எந்தெந்த மாநிலங்களுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்குவோம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில எந்த பட்ஜெட்லயுமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த டைம் தான் ஆந்திரா பீகாருக்கு வந்து இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில 2014ஆம் ஆண்டு தமிழகத்துக்காக 4.96% நிதி ஒதுக்கி இருக்காங்க. இது எவ்வளவு தொகைன்னு பாத்தீங்கன்னா 17,285 கோடி ஆகும். இந்த டைம் மத்திய பட்ஜெட்ல தமிழகத்துக்காக ஒதுக்குன பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 4.07% பணம். 2024-25ஆம் ஆண்டுக்காக தமிழகத்துக்கு கிடைச்ச தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 50,873 கோடி ஆகும். அதே மாதிரி தமிழகத்தில இருந்து மத்திய அரசுக்கு போகக்கூடிய வருவாயோட அளவும் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு துறை ரீதியா அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள்ல தமிழகம் தான் அதிகமா வந்து பயனடைய போகுது. முக்கியமா விவசாயத்துறையின் கீழே இருக்க எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்களுக்கு அதிக அளவுல நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ இதனால தமிழக விவசாயிகள் அதிகமா வந்து பயனடைய போறாங்க. செல்போன் போன்ற மின்னணு சாதனங்கள் மற்றும் ஆடைகள், தோல் போன்ற பொருட்களுக்கு அதிகமா வரி சலுகைகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பொருட்களை தயாரிக்கிற நிறுவனங்கள் அதிக அளவுல வந்து பயனடைய போறாங்க. முத்ரா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் கீழே கடன் பெறவங்களை வந்து தமிழகம் தான் முதலிடத்துல இருக்கு. அந்த கடன் தொகையை 20 லட்சமா வந்து உயர்த்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்நாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் கல்வி கடன் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து குடிநீர் வழங்கும் ஜல் ஜீவன் திட்டம், வீடு கட்டும் திட்டம், விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ரூபாய் 6000 வழங்கும் கிசான் திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அம்ரூத் திட்டம் ஆகியவற்றிற்கு வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்க. சென்னையில 62,000 கோடி செலவுல மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நடந்துட்டு வருது. இந்த திட்டத்துக்காக மத்திய அரசு வந்து இன்னும் பங்கு தொகையை வந்து கொடுக்காம இருக்காங்க.
சோ அதனால அந்த செலவு வந்து இப்ப தமிழக அரசு தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சோ அதனால இப்ப தமிழகத்துக்கு நிதிநிலை சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நிதிநிலை வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.